வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/12/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 6 மணி ஷோ எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மாதிரி நம்ம நேற்று 6 மணிக்கு கொடுத்தது சூப்பராக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 8 மணிக்கு கொடுத்ததும் நம்ம சூப்பராக கொடுத்தோம். 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் கட்டாயமாக அடுத்த நம்பர்னு கொடுத்தோம். அது சூப்பராக வந்துருந்துச்சு. 8 மணி ஷோலையும் கிடச்சிது. அதே மாதிரி 6 மணி ஷோலையும் நமக்கு சூப்பராக 5 0 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துச்சு. பட் நேற்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று 8 மணி ஷோ வந்து இன்றைக்கி காலையில் 1 மணி ஷோ வந்து நம்ம போடல, சரிங்களா? நேற்று போடாமல் விட்டுட்டோம். அதனால தான் நம்ம இப்போ 6 மணி ஷோவும் அதே மாதிரி 1 மணி ஷோவும் போடுறோம், சரிங்களா? இப்போ நேற்று என்னங்க நம்பர் அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 1 550. இதில் வந்து நம்ம 8 காலையில் 6 மணி ஷோ நமக்கு 2 போர்டில் நமக்கு 0 5 நம்பர் சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 235 73. நம்ம என்ன சொன்னோன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8 மணி ஷோன்னு சொன்னோம். அதுவே நமக்கு அருமையாக வந்துருந்துச்சு. அது 2 ட்ராவுமே நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. 0வும் மேட்ச் ஆயிருந்தது, 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது 6 மணிக்கு. அதே மாதிரி 8 மணி ஷோவில் வந்து 7ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது, அதே மாதிரி 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. செமையாக கொடுத்தா இந்த 2 ட்ராவுமே நமக்கு ஒரு பக்காவான வின்னிங்காக இருந்துச்சு, பக்காவான நம்பராக இருந்துச்சு. அதை நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துச்சு, அதே மாதிரி நம்பர்கள் தான் கிடச்சிது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியான ஒரு சில நம்பர்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி உங்களுக்கு இந்த 6 மணி ஷோ நமக்கு இன்றைக்கி 1 மணி ஷோ அடித்தாங்க இல்லையா, 69 459, சரிங்களா? இதுதான் நமக்கு 1 மணிக்கு அடித்தாங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ 6 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. ஏன்னா 3 நம்பர் தான் நமக்கு பிரதான ஒரு டார்கெட். 3 நம்பர் வச்சா தான் நம்ம அடுத்த நம்பர் என்ன நம்பர் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத 505 573 459. அப்போ நமக்கு இதில் ஏதாவது ஒன்று தெரியுதுங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நல்லா கவனமாக தெரியுது பாருங்கள். 5ஆம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ போர்டு 5, பி போர்டு 5, ஏ போர்டு 5, ஏ போர்டு 5, பி போர்டு 5, மொத்தமாக 3 5ஆம் நம்பர் உடனே தொடர்ந்து கொடுத்துருக்காங்க 3 ட்ராவலையும். இந்த 3 ட்ராவலையுமே நீங்கள் வெறும் 5ஆம் நம்பரை மட்டுமே வச்சா தொடர்ச்சியாக வின்னிங் அடிச்சதுலேயே இருக்கலாம். 6 மணி, 8 மணி, 1 மணி 3 ட்ராவுமே 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக வின்னிங் வந்திருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா அது தொடர்ச்சியாக நம்பர் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ அடுத்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரிங்க ட்ரா நம்பர் வருது அப்படின்னா, அடுத்த நம்பர் 4ஆம் நம்பரை பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 4ஆம் நம்பர் உங்களுக்கு பேஸாக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பர் பேஸாக வரக்கு அதிகமான வாய்ப்பாக கண்டிப்பாக கருதுகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டுக்கு 2 ட்ராவ்லையாவது நமக்கு 4 நம்பர் சோர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறத என்னோட கணக்கு. உங்களுக்கு இது 2 நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு இப்போ 4க்கு என்ன வருதுன்னா 7 தான் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4க்கு 7 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 4க்கு 7ங்கிறதும் இங்கே கொஞ்சம் பஸ்ஸில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் 4க்கு 7ன்னு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் எதுக்காக கொடுக்கணும்? 4க்கு 3 வருங்களான்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 7 அல்லது 3 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு தொடர்ந்து நம்முடைய 6 மணி ஷோவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது இல்லைங்க எனக்கு அதே மாதிரி தான் காமிக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் திரும்ப சொல்கிறேன், 4ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி வந்து 5க்கு 4ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தொடர்ந்து ஒரு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு தொடர்ந்து அதே 1 to 1 match ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் எப்படி நமக்கு நேற்று ஆடினாங்களா, நேற்று ஆடினது இன்றைக்கி வரைக்கும் கொண்டு வந்துருக்காங்க. நேற்று வந்து 6 மணி சோட 5ஆம் நம்பர் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் 5ஆம் நம்பர் வச்சு மறுபடியும் நமக்கு இன்றைக்கி காலையில் வரைக்கும் 5ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க இல்லையா? பி போர்டு, அதாவது ஏ போர்டில் 5ஆம் நம்பர் ஃபஸ்ட் 6 மணிக்கு வச்சாங்க, 8 மணிக்கு 5ஆம் நம்பர் வச்சாங்க. அதே மாதிரி இப்போ 1 மணிக்கும் 455 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆடினா அப்போ நான் திரும்ப அதே 5ஆம் நம்பர் வருமானம் 5ஆம் நம்பரோட 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுனால தான் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 9ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 9ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். 749 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு வந்து நமக்கு 6 மணி ஷோ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 6 மணி ஷோவில் உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் இந்த 6 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? 749 அதே மாதிரி 316ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அது என்ன மாதிரி நம்பருங்கன்னு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஆல் போர்டில் வந்து எனக்கு 9 நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர், இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6 மணி ஷோ எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 94 73ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு இது 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா 61 336 23 500.
73. ஓகேங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க. ஏ போர்டு எனக்கு இப்போ 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 5ஆம் நம்பருக்கு என்ன நம்பருங்க வரும்னா 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 8 மணி ஷோவில் 5க்கு 8, ஏன்னா 3க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்களே, 3க்கு 5ன்னா அதே மாதிரி 8க்கு 5க்கு 8 நடுவாங்க. அதே மாதிரி திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரிட்டன் வந்து நமக்கு என்ன வரணும், 3ஆம் நம்பரே திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம 5 5க்கு 8 5க்கு 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 5க்கு 8 5க்கு 3ங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால் அதை கொடுக்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வந்தால் என்ன வருங்க, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். 7ஆம் நம்பரும் இது கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது 1ஆம் நம்பர் கணக்கில் வருதுன்னா எடுங்க. அப்படி இல்லைன்னா 9ஆம் நம்பர் தான். சரிங்களா? 1ஆம் நம்பர் இல்லைன்னா அடுத்து 9ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா இப்போ 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப கீழே, அதே மாதிரி 9ஆம் நம்பருங்கிறது ரொம்ப மேலே. இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 81 39 அப்படிங்கிற இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுறோம். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு 3க்கு 7ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதாவது 817 அப்படிங்கிற நம்பர், அதாவது 817 917 397ங்கிற இந்த மெத்தடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது ஏதாவது கணக்கு வருதான்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா பாருங்கள், ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 8ஆம் நம்பர், ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு 1ஆம் நம்பர், அதே மாதிரி ஒரு 3ஆம் நம்பருக்கு ஒரு 7ஆம் நம்பர். அப்போ செம்மையாக இருக்குது இது இந்த மெத்தடு. அதாவது 817, இப்போ இதுக்கு வந்து 817, 5க்கு 8, 7க்கு 1, அதே மாதிரி 3க்கு 7. அப்போ 817 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா 5க்கு 3, 5க்கு 9, சரிங்களா, 5க்கு 7 இப்படி அடிக்கலாம். ஏங்க 7 நம்பரை மட்டும் திரும்ப திரும்ப அது 7 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வேறு நம்பர் வரல, எனக்கு வந்து 7 நம்பரே கிடைக்கல, 7 நம்பருக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம சரி ஓகே ஒரு நம்பர் தள்ளி என்ன பண்ணலாம், 6ஆம் நம்பர் நம்ம கொடுக்கலாம். அதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது 396 அப்படின்னு வரலாம். அப்படி இல்லைன்னா 817 அப்படின்னு வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் ரொம்ப பெனிஃபிட்டான நம்பராகவும் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ 6 மணி ஷோ என்ன தாங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பருக்கான சான்ஸ், 7ஆம் நம்பருக்கான சான்ஸ், 6ஆம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வருது 9ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.